வாட்ச் டைப்ல இருக்கக்கூடிய இந்த பிரேஸ்லெட்ல நம்ம ஒரு டிசைன் இன்னைக்கு எடுக்கலாம்னு வந்திருக்கோம். வெயிட்டு
இது ரேட் உங்களுக்கு, இது வந்து இன்னைக்கு ரேட் உங்களுக்கு.
இன்னைக்கு ரேட்டு
இது ஒரிஜினல் வந்து டர்க்கி மேட் பண்றாங்க இல்லையா, அந்த மாதிரி டைப் இது உங்களுக்கு.
296.50 dirhams. நல்லா இருக்கு. 24 கேரட் ஃபைன் கோல்டு இதுதான் கொடுக்குறேன்.
தையீபா கலெக்ஷன். தையீபா கலெக்ஷன் அன்னைக்கு
அது தைபா கலெக்ஷன் அப்படிங்கிறது என்னது? அது இதுதான் வந்து இங்க உள்ள கால்குலேஷன்.
எல்லாம் வல்ல இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம்ம அனைவரின் மீதும் உண்டாவட்டுமாக. துபாயில தங்க நகைகளுக்கு எப்படி making charges போடுவாங்க, இந்தியாவுக்கும் துபாய்க்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
நம்ம கடைசி வீடியோல இந்த பிரேஸ்லெட் பார்த்தோம். வாட்ச் பிரேஸ்லெட் மாதிரி இந்த பிரேஸ்லெட் நம்ம பார்த்தோம். லெஸ் வெயிட்ல இருக்குது அப்படின்ட்டு. வாட்ச் டைப்ல இருக்கக்கூடிய இந்த பிரேஸ்லெட்ல நம்ம ஒரு டிசைன் இன்னைக்கு எடுக்கலாம்னு வந்திருக்கிறோம். பார்க்கலாம் எப்படி பண்றாங்கன்னு.
இங்க எப்படி மேக்கிங் சார்ஜஸ் போடுறாங்க, என்ன கால்குலேஷன் பார்க்கலாம்.
இல்லை, இதில் வந்து ரோடியம் இருக்குது, 3 கிளாஸ் இருக்குது, அப்புறம் பிளெயின் உங்களுக்கு இருக்குது.
ஆ ஆ கரெக்ட்.
ஆமாம், நல்லா இருக்கும். அதாவது நம்ம போடுறதுக்கும் பார்க்க, அதாவது இது நம்ம பார்க்கறதுக்கு வந்து கொஞ்சம் அதிகமான இடம் உள்ளதாக இருக்கும்.
ஆ இல்லை, இப்போ ரோடியம். ஆ ஆமாம் ஆமாம்.
ஆனால் அது இடம் அப்படி கிடையாது உங்களுக்கு. இஞ்சி பண்ணி உங்களுக்கு வந்து ஒரு பவுன் தான் இல்லாமல் உங்களுக்கு.
ஆ லைட் வெயிட் தான்.
ஆமாம் ஆமாம், 7.5, 7.3, 7.2 அந்த மாதிரி உங்களுக்கு வரும்.
ஒரு பவுனுக்கு கீழே தான் இருக்குது எல்லாமே, அப்படிதானே? ஆ ஆ இதெல்லாம் வந்து 7 கிராம் இருக்குது. ஆ ஓகே. ஆனால் பார்வை நல்லா பெருசாக இருக்குது. இப்போ இதில் வந்து உங்களுக்கு ஷார்டேஜ்னா எக்ஸ்ட்ரா செயின் போட்டுக்கலாம், அப்படி தானே?
ஆமாம்,
நல்லா இருக்கு. சரி, இதுக்கு நீங்கள் இந்த எஸ்டிமேஷன் போடுங்க. 24 கேரட் வந்து 320 dirhams. Mostly நம்ம வந்து 22 கேரட் தான் நம்ம எடுப்போம். 296.50 dirhams.
இங்கே பார்த்துக்கங்க, இதான் இங்கே உள்ள கால்குலேஷனு. அதாவது இது கிராமு, என்ன வெயிட் இருக்குதோ அந்த பொருளுடைய வெயிட்டு 6.5 கிராம்ஸ் இருக்குது. இது வந்து இன்னைக்குள்ள ரேட்டு 296.50. அதாவது நம்ம இப்படியே இந்திய ரூபாய்க்கு நம்ம கன்வெர்ட் பண்ணி பார்த்தோம்னு சொன்னால் 6700 ரூபா வரும். இந்தியாவில் இப்போ 7000 ரூபாய்க்கு மேலே இருக்கும். பட் இங்கே வந்து 6700 ரூபாய்க்கான மதிப்புள்ள திரம்ஸ் இது. இது வந்து 1930 திரம்ஸ் வருது. இதுக்கு மேக்கிங் சார்ஜஸ் நம்ம இந்தியா மாதிரி சேதாரம்லாம் போட மாட்டாங்க. இந்தியா கடைகள்லாம் நம்ம தமிழ் கடைகளில் போடுவாங்க இல்லையா, தமிழ்நாட்டில எல்லாம் அது மாதிரி சேதாரங்கள்லாம் போட மாட்டாங்க. ஒன்லி மேக்கிங் சார்ஜஸ் கூலி தான். அதுக்கு நம்ம சேதாரம் எப்படி அப்படி கணக்கிடுறாங்க, ஏன் கணக்கிடுறாங்க நம்ம இன்னொரு வீடியோ போடுவோம், அது பார்த்துக்கலாம். இப்போ இங்கே வந்து மேக்கிங் சார்ஜஸ் மட்டும்தான். அதுக்கப்புறம் அதை கூட்டினோன்னா 2065 ரூபா வருது. இதில் வந்து இங்கே வேட் இருக்குது, 5% வேட் இருக்குது. இது வந்து நாங்கள் இங்கே ரெசிடெண்ட்டாக இருக்கிறதுனால எங்களுக்கு இதை கிளைம் பண்ண முடியாது. இந்த 5% நாங்கள் கட்டி தான் ஆகணும். நீங்கள் விசிட்டர்ஸாக இங்கே வர்றீங்க, சும்மா சுற்றி பார்க்க வர்றீங்க, நீங்கள் வாங்குறீங்கன்னா இந்த இதை வந்து அவங்க ஏர்போர்ட்டில் திரும்ப நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம். இந்த 5% அங்கே தந்துடுவாங்க. ஸோ நம்ம இந்த 5% கொடுத்து பார்த்தீங்கன்னா 2168 ரூபா வருது. அதாவது இது துருக்கி மாடல் ரைட். 6.5 கிராம் பொருள் வந்து எவ்வளோ வருது அப்படின்னா 2168 ரூபா வருது. 2168 இன்ட்டு 23ன்னு வச்சுக்கிறோம், 22.89 அந்த மாதிரி வரும். அப்படி வச்சுக்கிட்டோன்னா இந்தியா ரூபாய்க்கு 49,864 ரூபா வருது. வாங்கதா, இதுதான் வந்து இங்கே உள்ள கால்குலேஷன். இந்த பொருளுக்கு மதிப்பு நீங்கள் இந்தியாவில் வாங்குனீங்கன்னா, தமிழ்நாட்டில் வாங்குனீங்கன்னா என்ன வரும் அப்படிங்கிறத நீங்களே கால்குலேஷன் பண்ணி பார்த்துக்கோங்க. பார்க்கலாமா? இப்போ இதை முடிச்சுக்கலாம். ஏன்னா அப்படிங்கும்போது இதுக்கு நான் பகரமாக வந்து கேஷுக்கு பதிலாக நான் வந்து 24 கேரட் 5 கிராம் இருக்குது. இது 24 கேரட் ஃபைன் கோல்டு இதுதான் கொடுக்குறேன். இதை ஒரு கால்குலேஷன் போட்டு எடுத்துக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் இது வந்து 22 கேரட். நான் பொதுவாக 22 கேரட் வாங்குறதில்லை, இது ஏற்கனவே வாங்கினது, அதையும் நான் கொடுக்குறேன். இதுக்கு போக கேஷ் வருதா, மிச்சம் அவங்க கேஷ் தர வேண்டியதா, நம்ம கொடுக்க வேண்டியதாங்கிறத பார்த்துக்கலாம்.
ஸ்பெஷலாக உங்களுக்கு என்ன அன்றைக்கி நீங்கள் வந்து ஸ்பெஷல் கிஃப்ட்னால 1606, அதாவது 5 கிராமுக்கு வந்து 321 ரூபா 25 காசு பர் கிராம்.
ம் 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 ஆ பெர் கிராமுக்கு. ஆமாம் ஆமாம். ஆ
அன்றைக்கி 1606 ரூபா வருது.
ஓகே.
அதே மாதிரி 22 கேரட் வந்து 2 கிராம் இருக்குது.
ஆ
இதை வந்து 296.50 எடுத்துக்கிறேன் உங்களுக்கு.
சரி சரி. நீங்கள் போர்டு ரேட்டுக்கு அப்படியே எடுத்துக்கோங்க.
593 அப்படியே எடுத்து இல்லை நஷ்டமாக தான்.
ஆ ஆ ஓகே.
இப்போ உங்களுக்கு வந்து 2199 ரூபா, 2199 மைனஸ் 868, உங்களுக்கு 31 திரம்ஸ் நான் உங்களுக்கு தரணும்.
31 ரூபா. ஓகே. எவ்வளோ பே பண்ண வேண்டி வருது அப்படின்னா 2168 திரகம் பே பண்ண வேண்டி வருது. இதே சமயத்தில் நான் கொடுத்த பொருளுக்கு 5 கிராம் இன்னைக்கு போர்டு ரேட்டில் இருந்த 321 ரூபா 25 பைசாக்கு ஒரு கிராம் எடுத்துருக்கிறாங்க. அது வந்து 1606 திரகம் வருது. 22 கேரட் வந்து இன்னைக்கு அதே 22 கேரட் என்ன போர்டு ரேட்டோ 916, அதாவது 22 கேரட்னா 916. இது அப்படியே வந்து இன்னைக்கு போர்டு ரேட்டுக்கே எடுத்திருக்காங்க. அப்போ 593 ரூபா 916 வருது. இந்த 593 இந்த 1606 சேர்த்து 2199 ரூபா நம்மளுடைய மதிப்பு, நம்ம பொருளுடைய மதிப்பு. அப்போ அவங்க புதிய புதிய பொருளுக்கும் நம்மளுடைய மதிப்புக்கும் கழிச்சு பார்த்தோம்னா 31 திரம் அவங்க தான் நமக்கு தரணும். இதுதான் கால்குலேஷன். இப்படி தான் நம்ம அந்த பொருளை வாங்க போகிறோம். இப்போ இவங்க வந்து போன வீடியோவில் நெக்லஸை பற்றி நிறைய விவரங்கள் நமக்கு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப பிரயோஜனமான தகவல்களை சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த தடவை வந்து நம்ம ரிங்ஸு, பிரேஸ்லெட்டு, செயினை பற்றி நம்ம பார்ப்போம். இதெல்லாம் வந்து பீஸ் ரேட்டாக பெர்சன்டேஜாக எப்படி வரும்?
இல்லை, அதுதான் உங்களுக்கு. ஏன்னா ஆமாம், மேக்கிங் வந்து அவங்க உங்களுக்கு இது பண்ணாக்கு 100 திரம்ஸு, 95 திரம்ஸு, 60 60 திரம்ஸு அந்த மாதிரி பீஸ் ரேட் வரும்.
மேக்கிங் சார்ஜஸ்லாம் வந்து பீஸ் ரேட், பீஸ் ஒரு பீஸுக்கு
இடம் கூடுதலாக இருந்த அன்னைக்கு உங்களுக்கு
எடை கூடுதலாக இருந்தால் பெர்சன்டேஜ் வைஸ். ஓகே ஓகே. அந்த மாதிரி இந்த ஸ்டோனுக்கு வந்து எப்படி கழிச்சிருவீங்களா? கோல்டு வெயிட் தான் வருமா?
இல்லை, சில ஸ்டோன் கழிப்பாங்க, சில ஸ்டோன் கழிக்க மாட்டாங்க. இது வந்து ஸ்டோன் கழிச்சி உங்களுக்கு வருது.
இந்த இடம் வந்து ஸ்டோனை கழிச்சு தான் வந்திருக்கு.
அதாம்மா, இல்லை கழிச்சு தான் தர்றாங்க. அதாவது உங்களுக்கு வந்து 4 கிராம் 670 மில்லி இருக்குது.
ஓகே ஓகே. அது தங்க வெயிட்டு மட்டும்தான்.
ஆமாம், இது வந்து தங்கத்தை மட்டும் தான் 240 மில்லி ஸ்டோன் விட்டு கழிச்சிருவாங்க.
ஆமாம், கழிச்சிருவாங்க. கழிச்சிட்டு அதுக்கு பேக்கிங் மட்டும் தனியாக போட்டுக்குவாங்க. Okay okay.
இல்லை டர்க்கி மாதிரி
ஆமாம், இந்த வேலைப்பாடுகள்லாம் பாருங்க, ரொம்ப நுணுக்கமாக இருக்குது. அதான் இந்த ஸ்பெஷாலிட்டி. இந்த நம்ம இங்கே கடையில் நம்ம முதல் தடவை இந்த கடையை விசிட் பண்ணும்போதே பார்த்துட்டோம்.
இதெல்லாம் உங்களுக்கு டர்க்கி மட்டும் உங்களுக்கு.
இங்கே வந்து நிறைய நல்ல பொருட்கள், அதாவது பழைய டிசைன்னு சொல்லிட்டு ரொம்ப சொற்பமாக தான் இருக்குது. ஒரு 5% கூட இருக்காது, மற்ற எல்லாம் புது பொருளாக தான் இருக்குது.
இந்த டிசைன்ஸ் இருக்கு உங்களுக்கு. இது வந்து 3 கிராம் இதோட. ஆனால் உங்கள் பார்வைக்கு பார்த்த அன்னைக்கு 6 கிராம் 7 கிராமாக இருக்குது உங்களுக்கு.
இருக்குது. ஆமாம், அப்படிதான் இருக்குது.
இல்லை லெஸ் வெயிட் உங்களுக்கு.
வெயிட்டே இல்லை இது. ஆமாம், லெஸ் வெயிட்டு. அதாவது காரணம் என்ன அப்படின்னா, உள்ள வந்து ஹாலோ எல்லாமே வந்து ஹாலோ டைப். மேலே வந்து இந்த நுணுக்கமான வேலைப்பாடு பண்ணியிருக்காங்க.
ஃபுல்லாக ஹேண்ட்மேட் உங்களுக்கு எல்லாமே.
கீழே பிளேட் கொடுத்துருக்காங்க.
இல்லை 2 கிராம் 650 தான், ஒன்றும் கிடையாது.
இது கீழே பிளேட் கூட இல்லை. இது பாருங்க, கீழே பிளேட் கூட இல்லை. வெறும் 2 கிராம் 600 மில்லி அப்படிதான் இருக்குது. இந்த வெயிட் வந்து பாருங்க பொருளை.
இது எல்லாமே உங்களுக்கு தைபா கலெக்ஷன். ஃபுல்லாக தைபா கலெக்ஷன் பிராண்டட் உங்களுக்கு. தைபா கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு எல்லாம்.
இது பிராண்டடா?
ஆமாம், தைபா ஃபுல் தைபா கலெக்ஷன் இன்க்ளூடிங் தான், இன்க்ளூடிங் வெயிட் தான்.
ஓகே ஓகே ஓகே. இதில் ஸ்டோனுக்கு வெயிட் சேருமா எப்படி? இன்க்ளூடிங், அதாவது கோல்டு வெயிட் தான் வரும்.
கோல்டோட சேர்த்து உங்களுக்கு இது ஸ்டோனோட சேர்த்து உங்களுக்கு வரும்.
ஓகே.
ஆனால் ஸ்டோனுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜ்லாம் உங்களுக்கு கிடையாது.
எக்ஸ்ட்ரா சார்ஜ் கிடையாது. ஓகே.
ஸ்டோன்ஸ்லாம் நல்லா சிந்தட்டிக்காக நல்லா இருக்கும், நல்ல ஸ்டோன்ஸ் உங்களுக்கு நேச்சுரலாக, அதாவது சொல்லும் போது ரியல் ஸ்டோன் மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
நல்ல ஸ்டோன்ஸ், நல்ல குவாலிட்டி. ஆ
இது பாருங்க, பார்த்தா உங்களுக்கு தெரியும், ரியல் சஃபர் மாதிரியே இருக்கும் உங்களுக்கு.
ஆ ஆ
ஆனால் ரியல் கிடையாது உங்களுக்கு. இது இமிடேஷன் தான் உங்களுக்கு. ஆனால் நல்ல ஸ்டோன்ஸ் இது எல்லாமே உங்களுக்கு ஆன்டிக் டிசைன்ஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
போல உள்ள போல உள்ள போல நல்லா இருக்கு. இருக்கலாமா? அதான் சொல்லணும். அடுத்து.
தையீபா கலெக்ஷன். தைபா கலெக்ஷன் அன்னைக்கு இந்த அது வந்து உங்களுக்கு என்ன சொல்றது, ஆமாம் பிராண்டட்.
தைபா கலெக்ஷன். அது தைபா கலெக்ஷன் அப்படிங்கிறது என்னது? அது பிராண்டா? ஆ ஆ ஆ ஆ
அதாவது இப்போ வந்து பஹ்ரைன் வருது இது, அப்புறம் வந்து குவைத் கலெக்ஷன் வருது இல்லையா, அந்த மாதிரி ஒரு கலெக்ஷன் இது.
ஆமாம். ஆ போய் அதான் மேடு.
ஆனால் இதாவது ஒரிஜினல் உங்களுக்கு, இல்லை டூப்ளிகேட்டோ எதுவும் உங்களுக்கு கிடையாது, எல்லாமே 100% ஒரிஜினல்.
ஆ ஆ அதாவது டிசைன்ல ஒரிஜினல், பொருள் எல்லாமே எல்லா இடத்துலையும் ஒரிஜினல் இருக்கும்.
ஆமாம் ஆமாம், ஒன்றுமே ஒன்று. அதாவது பியூரிட்டியில் 100% உங்களுக்கு அதில் எந்த இது கிடையாது.
அந்த டிசைனே ஒரிஜினல். ஆமாம், அதுல எல்லாமே மாற்றம் இல்லை.
ஆனால் பிராண்டட் தான், இந்த பிராண்டட் வருது.
பிராண்டட். ஆ ஆ
இதுதான் 100% பிராண்ட். தைபா பிராண்டட் ஒரு தனியாக இருக்குது உங்களுக்கு. இது ஆனால் மேக்கிங் உங்களுக்கு வரும்.
ஆ ஆ ஆ
ஆனால் மேக்ஸிமம் உங்களுக்கு எவ்வளோ நான் குறைச்சி தர முடியுமோ கஸ்டமருக்கு சாட்டிஸ்ஃபைட் பண்ணுற மாதிரி நான் கண்டிப்பாக நான் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கேன்.
ஆ குறைச்சி கொடுப்பீங்க, குறைச்சி கொடுப்பீங்க. ஆ ஆ
இது வரைக்கும் மாசாலா நல்ல வரவேற்பு உங்களுக்கு இருக்குது.
இதுக்கு நல்ல வரவேற்பு இருக்கு அந்த டிசைனுக்கு. Okay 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 okay.
இதில் வந்து சிங்கிள் இருக்குது உங்களுக்கு, டபுள் இருக்குது, ட்ரிபிள் இருக்குது உங்களுக்கு, 4 ரோ இருக்குது.
ஆ இது டபுள் ரோ, இது வந்து 4 row.
ஆமாம் ஆமாம், 4 ரோ இருக்குது, 5 row இருக்குது உங்களுக்கு.
Ah okay okay.
அதிலே ஃப்ளவர் டைப் இருக்குது, லீஃப் டைப் இருக்குது உங்களுக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ம் ம் கடை ஃபுல்லாக இருக்குது.
இது காஸ்டிங் டைப் உங்களுக்கு, ஸ்டோன்ஸ் வச்சது.
Casting. Ah okay okay.
இது casting type இருக்குது.
Machine type, மிஷினில் வந்து ஆ okay
ஆமாம், இது சிங்கப்பூர் ஐட்டம் உங்களுக்கு. இது அது ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி இது தைபா கலெக்ஷன் தான். இது எல்லாம் Singapore உங்களுக்கு.
okay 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 okay.
இது வந்து ராஜ்கோட் ஐட்டம்னு சொல்லுவாங்க. ஆமாம், Rajkot item சொல்லுவாங்க இந்த மாதிரி.
Ah Rajkot. Ah okay okay.
இது உங்களுக்கு வந்து இது ஹேண்ட்மேட் இது.
Handmade. Ah
ஆமாம், இப்போ வந்து ஆஃபரில் போயிட்டு இருக்குது உங்களுக்கு. இதுக்கு வந்து ஜீரோ மேக்கிங்.
ah zero making அப்படியா?
ஆமாம், இப்போ ஜீரோ மேக்கிங் கொடுத்துட்டு இருக்கு ஆஃபர்.
ஆ இன்னைக்கு என்ன
இது வந்து 40 கிராமு, 48 கிராம், 50 கிராம் அந்த ரேட் கொடுத்து டேக்ஸ்
இன்னைக்கு என்ன போர்டு ரேட்ல இருக்கோ அந்த ரேட்டுக்கே கொடுத்துருவீங்க, ப்ளஸ் டேக்ஸ் மட்டும். ஆ சரி சரி சரி. அதுவும் விசிட்டராக இருந்தால் அந்த டேக்ஸை கூட கிளைம் பண்ணிக்கலாம், கிளைம் பண்ணிக்கலாம்.
அது உங்களுக்கு கிளைம் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. அதாவது உங்களுக்கு வந்து 24 கிராமுக்கு மேலே உள்ளதுக்கு உங்களுக்கு வந்து ஜீரோ மேக்கிங், 24க்குள்ள உங்களுக்கு வரக்கூடிய எல்லாமே லெஸ் தென் வெயிட்டுக்கு ஃபுல்லாக உங்களை மேக்கிங் கொடுக்கும்.
ஆ ஆ ஆ மேக்கிங் உண்டு.
அது
ஆ 24, அதாவது 3 பவுனுக்கு மேலே, 3 பவுனுக்கு மேலே வந்து மேக்கிங் கிடையாது.
3 பவுனுக்கு மேலே.
இது எல்லாமே 3 பவுனுக்கு மேலே தான் இருக்கும் போல இருக்கு.
ஆமாம், எல்லாம் 3 பவுன் மேலே வரும்.
ஆ ஆ
28 கிராம், 32 கிராம், 40 கிராம், 50 கிராம், 48 கிராம் அந்த மாதிரி பல ரகமாக உங்களுக்கு.
ஆ ஆ ஆ அப்படி இருக்கு. இது எல்லாமே வந்து ஹேண்ட்மேட்
ஆமாம், ஹேண்ட்மேட் 100% ஹேண்ட். இதே மாதிரி உங்களுக்கு மிஷின் மேட் இருக்குது, அதையும் காட்டுறோம் பாருங்க.
மிஷின் இருக்கு.
இதெல்லாம் உங்களுக்கு மிஷின் மேடு உங்களுக்கு
மிஷின்
இருக்குது.
இது வந்து எப்படி மேக்கிங்லாம் எப்படி?
இது உங்களுக்கு தான் சொல்கிறேன் உங்களுக்கு. அதாவது 3 பவுனுக்கு மேலே, 3 பவுனுக்கு மேலே உள்ள வந்து அதே மாதிரி ஜீரோ மேக்கிங் தான் உங்களுக்கு.
ஆ இது அதே மாதிரி தான் மேக்கிங், ஜீரோ மேக்கிங் தான்.
அது கீழே உள்ளதுக்கு வந்து less weight, less than making. அதாவது வந்து குறைஞ்சபட்சம் உங்களுக்கு வந்து 2% வரைக்கும் நாங்கள் கொடுப்போம்.
ஆ அவ்வளோதான் அவ்வளோதான். ஆ
ஒரு ஒன்று என்ன வர போகுது மிஞ்சி போனால் அன்றைக்கி இப்போ 8 கிராம் நிச்சயம் வெறும் 35 ரூபா வரும், இல்லாட்டி 25 ரூபா வரும், அவ்வளோதான் மேக்கிங் வரும்.
ஆ அவ்வளோதான் அவ்வளோதான். 25 தான் வரும், அவ்வளோதான்.
அந்த மாதிரி தான் வரும் உங்களுக்கு, ஜாஸ்தி உங்களுக்கு வராது.
ஆ சரி சரி சரி. Okay okay.
இது வந்துங்க உங்களுக்கு வந்து என்ன சிங்கப்பூர் ஐட்டம். இல்லை பல ரகங்கள் இருக்குது உங்களுக்கு.
சிங்கப்பூர் டிசைனா பார்க்கும்போது நல்லா கிளிட்டரிங்காக இருக்கு. பேக் செயின் எடுக்கல.
Back side.
ஆ சரி சரி. Okay okay. Mini ஹாரம் கல்கத்தா டிசைன். இது Calcutta design. Okay okay okay. இது எல்லாம் பாம்பே மாடல் இது.
இதில் வந்து இது கல்கட்டா இருக்குது உங்களுக்கு. இது வந்து கல்கத்தா டிசைன்ஸ் உங்களுக்கு.
ஆ ஆ Okay okay.
ஆமாம், இது டெல்லி இது உங்களுக்கு. இது இங்கே லோக்கல். இது எல்லாம் கலந்துருக்கு உங்களுக்கு.
ம் ம்
அதே மாதிரி
இது லாப்பான்னு சொல்லுவாங்க.
இதெல்லாம் எது மாடல்?
இது பேர் லாப்பா.
லாப்பா.
ஆமாம், லாப்பா டைப் சொல்லுவாங்க, லாப்பா டிசைன் சொல்லுவாங்க.
ஆ ஆ Okay okay. இது வந்து நேம் அதில் போட்டு நீங்கள் டிசைன் பண்ணி கொடுத்துக்கிறீங்க.
அது நேம் ஆமாம், டிசைன் போட்டுக்கூடாது உங்களுக்கு.
இது என்ன, இது அரபிக்கில் போட்டுருக்கோம்.
ஆமாம், அரபிக் நேம்.
இது எடுத்து பார்க்கலாமா?
இது வந்து நேம் லெட்டர் இது ராக்கெட்டு நேம் போடுவாங்க.
அரபிக்கில் நேம் போட்டு கொடுத்துருக்கீங்க. ஆ
இது நம்மளுக்கு தேவைன்னாலே ஆர்டர் பண்ண அன்னைக்கு நாங்கள் 2 நாள் செஞ்சு கொடுப்போம்.
ஆ இப்படி பெண்டன்ட்டு அரபிக்கில் இருக்குது.
ஆமாம்,
இது ஃபோட்டோ எடுத்துக்கோங்க.
அரபிக் இருக்குது உங்களுக்கு.
இதெல்லாம் டிவினிட்டி செக்ஷன்.
ஆமாம், அப்புறம் இது ஹிந்துக்கள், ஹிந்துஸ் அவங்க போடக்கூடிய.
இதெல்லாம் பெண்டன்ட்டு, டிவினிட்டி பெண்டன்ட்டு. இது கிறிஸ்டியன்ஸ்க்கு, இது ஹிந்துஸ்க்கு,
ஆமாம், இதில் நிறைய வெரைட்டி இருக்குது உங்களுக்கு இதில்.
இது ஹிந்துஸ்க்கு.
ஆமாம், ஹிந்துஸ் போடுறது. இதை பார்த்தா நேச்சுரலாக இருக்க மாதிரி இருக்கும் உங்களுக்கு. Natural designs. இது காசு மாலை உங்களுக்கு. இது இந்தியன் காசு மாலை. இது வந்து ஃப்ளவர் டிசைன்ஸ் உங்களுக்கு. சாரி, இது ஃப்ளவரில் உங்களுக்கு வந்து ஜார்ஜ் ஹெட் உங்களுக்கு.
ஃப்ளவர் டிசைனு.
இது
இந்த காசு வந்து நம்ம என்ன மாதிரி கேட்குறோமோ அப்படி போட்டு தருவீங்க. ஆர்டர்லேயே எடுத்து தருவீங்க, ஆர்டர்லேயே கொடுத்துருவீங்க.
கொடுப்போம். ஆர்டர் கொடுத்தா என்ன மாதிரி ஃப்ளவர் டைப் இருக்குது, லட்சுமி இருக்குது உங்களுக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
எனி டைம் உங்களுக்கு என்ன மாடல் வேணுமோ அதுக்கேற்றாப்புல உங்களுக்கு செஞ்சு தருவோம்.
அந்த மாதிரி போட்டு தருவீங்க. இது வந்து பேம்ப், அதாவது இது இன்டர்நேஷ்னல் பிராண்டு. இதுக்கு சர்டிஃபிகேஷன் சார்ஜஸ் கொடுக்கணும். இதுக்கு இருக்கு இல்லையா, இதில் சர்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த சார்ஜ் கொடுக்கணும். இது வந்து 100 கிராம்ஸ். இது இந்த 100 கிராம்ஸ் கோல்டு. இது இதில் வந்து சர்டிஃபிகேட் நம்பர் எல்லாமே இருக்கும்.
எனக்கு இது வெயிட் இல்லை, உணர்வு
இதோட ஒரிஜினல் நம்பர் இருக்கும். அதுக்கு உள்ள தனியாக சார்ஜஸ் கொடுக்கணும். இது வந்து உங்கள் லோக்கல் மேடு. இதுக்கு வந்து இருக்கு இல்லையா, அவங்க இதுவும் சர்டிஃபிகேட் கொடுத்துருப்பாங்க. பட் லோக்கல்லேயே சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கிறதுனால பெரிய சார்ஜஸ் எதுவும் வராது. இது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இதெல்லாம் 24 கேரட்டு. இது ரவுண்டில் இருக்குது ஃப்ளவரு. இது என்ன வெயிட் வருது? இந்த வெயிட் வந்து
20 கிராம் அது உங்களுக்கு.
20 கிராம். 20 கிராம் இது வெயிட்டு.
இது 8 கிராம். இது Burj Khalifa.
இது வந்து Burj Khalifa model. Burj Khalifa அப்படி அச்சு போட்டிருக்காங்க. இது UAE உடைய லோக்கல் பிராண்டு தான். இது என்ன இருக்குது, அசையர்ஸ் சர்டிஃபிகேட்டும் கொடுத்துருக்காங்க. பியூரிட்டி வந்து 999.9, 8 கிராம் இது. இதே மாதிரி இது வந்து இந்த ஓவல் ஷேப்பில் கொடுத்துருக்காங்க. இந்த leaf shape, gold bar leaf shape. இது ஃப்ளவர் இருக்குது. இது வந்து பெண்டன்ட்டாகவும் போட்டுக்கலாம். ஆனால் இது பியூர். இது வந்து 24 கேரட்டு. இல்லையா, பின்னாடி அவங்க சர்டிஃபிகேஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் இது லோக்கல் சர்டிஃபிகேஷன் தான். பேம்ப் மாதிரி இன்டர்நேஷ்னல் சர்டிஃபிகேஷன் கிடையாது. ஆனால் இதுவே போதுமானது தான். 10 கிராம் வந்து இந்த வெயிட்டு.
இதில் உங்களுக்கு வந்து 2 கிராம், 2.5 கிராம்,
2 கிராமில் நல்லா இருக்குது.
1 கிராம் வரைக்கும் இருக்குது உங்களுக்கு.
இதெல்லாம் பியூர். இதெல்லாம் பியூர்.
இதெல்லாம் பியூர் தான். இது 1 கிராம் இது உங்களுக்கு.
இது 1 கிராம் ஃபைன் கோல்டு.
2.5 கிராமு, 2.5 கிராம், 2 கிராம், 1 கிராம் எல்லாம் உங்களுக்கு எல்லா சைஸும் உங்களுக்கு இருக்குது.
எல்லாம் 1 கிராம். இங்கே வந்து இது வந்து லோக்கல் சர்டிஃபிகேஷன், இங்கே உள்ள அசையர்ஸ்லேயே சர்டிஃபிகேஷன் போட்டு தந்திருப்பாங்க.
உங்களுக்கு
ஏன்னா அதனால இதுக்கு வந்து பெரிய அளவில் சர்டிஃபிகேஷன் வராது. இந்த பேம்ப்லாம் கொஞ்சம் கூடுதலாக வரும். இதில் அவ்வளோ கூடுதலாக வராது.
இது இந்த ரிங்கு மாதிரி கேட்டுங்க. ஆமாம், ஸ்பூனும் ரிங்கு மட்டும். அது பாருங்க, கோல்டு. இது வந்து ஸ்பூன் இல்லையா, ஸ்பூன் மாடலில். இது பியூர், இது சுத்த தங்கம். இது என்ன வெயிட் வருது அப்படின்னு பார்த்தா 10 கிராம்.
10 கிராம் வரும்.
10 கிராமில் கரெக்டாக 10 கிராமில் பண்ணியிருக்காங்க. இது பியூர் தான். இது ரிங், இது என்னது? இது ரிங்கு
இது வந்து உங்களுக்கு ட்ரிபிள் கலர் இது. இது ஆமாம், இது டர்க்கி டைப் தான் இது.
ட்ரிபிள் கலர். டர்க்கி டைப்.
ஆமாம், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு இது.
இது மேலே பிங்க்கு, இது ordinary colour, gold colour, இது ஒயிட் கோல்டு.
ஆமாம், பிங்க்கு gold, கீழே வந்து ஒயிட் கோல்டு.
நல்லா இருக்கு. இது என்ன வெயிட் வருது? இது
வெயிட் உங்களுக்கு ஒரு பவுன் உங்களுக்கு.
1 பவுன் 8 கிராம், ரெண்டு பேஸும் சேர்த்து ஒரு ஜோடி வந்து 8 கிராம் வருது. ஓகே, இப்போ நம்ம பில்லை முடிக்க போகிறோம். அவங்க எஸ்டிமேஷன் போட்டுட்டு வந்திருந்தாங்க. இப்போ பில்லை முடிக்க போகிறோம். கேஷியர்ட்ட ஐடி காப்பி இங்கே கொடுக்கணும். இங்கே உள்ள எமிரேட்ஸ் ஐடி கொடுக்கணும். அது கொடுக்கலாம். விசிட்டிங்கில் வர்றவங்க வந்து பாஸ்போர்ட்டை காட்டணும், அவங்க காப்பி கொடுக்கணும். அதுதான் இங்கே rules. Okay okay okay, change. Thank you. Okay, thank you, bye.